வாழ்க்கையிலே மிக முக்கியமான நிகழ்வு இந்த நாட்டின் ஜனாதிபதியினாலும் அமைச்சரவையினாலும் வடமாகாணத்திற்கு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் வழங்குவதற்காக ஐநூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு நியமனம் வழங்குவதற்கு

Only 700 graduates passed the examination. According to the recruitment process, we have two kind of interview. One is the interview, it was check the documentation. The second interview, which was the technical interview. After these two interviews and the examination. Marks of the examination, which was calculated by the Punjab Public Service Commission, and according to marks, based on the merit, I think you have recruited. Now, 356 graduates today, we are going to receive the appointment by the Honourable President of this நீங்கள் முன்னூற்றி ஐம்பத்தாறு பேர் என்று நியமனங்களை செய்து கொள்ள இருக்கின்றீர்கள் உங்களுக்கு தெரியும் மிக ஒரு கடுமையான பாதையை கடந்து வந்து நீங்கள் அனைவரும் இந்த நியமனங்களை செய்திருக்கின்றீர்கள் மிகுதியாக அனுமதிக்கப்பட்ட மிகுதியானவர்களுக்கு நாங்கள் இந்த நியமனங்கள் வழங்கி இருவாரங்களுக்கு பின்னர் மீண்டும் விண்ணப்பங்களை கோரி பரீட்சைகளை நடத்தி மிகுதியாக இருக்கின்ற வெற்றிடத்திற்கு இந்த மாகாணத்தில் இருக்கின்ற பட்டதாரிகளை மீண்டும் பரீட்சைகளின் ஊடாக ஆசிரியர் தேவைக்கு இணைந்து கொள்வோம் இந்த பரீட்சைகளின் ஊடாக கூடுதலாக காப்போக்கா உயர்தர பாடங்களுக்கு தேவையான மிக முக்கியமாக விஞ்ஞான பாடங்களுக்கு தேவையான ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இது இதற்கான வெற்றிடம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தை விட கூடுதலாக கிளிநொச்சி முல்த்தீவு மன்னார் வவுனியார் போன்ற மாவட்டங்களில் காணப்பட்டது எனவே அதாவது பாடல்கள் குறித்தும் மாவட்டங்கள் குறித்தும் இந்த பாடல்களுக்குரிய ஆசிரியர்கள் குறிக்கப்பட்ட பாடசாலைகளில் அனுப்பப்படுத்தாத விட்டா என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொள்ளிருந்தோம் அதே போல இந்த வர சென்ற வருடத்திலே கடந்த மாதத்திலே எங்களுடைய கௌரவ ஜனாதிபதியினுடைய அனுப்பி கௌரவர் சித்தரன் ஐயாவர்கள் வடமாகாணத்திலே வேறக்குரிய தொள்ளாயிரத்தி நாற்பது ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்டு இருக்கின்றன மிக அவசியமான வெற்றிடங்கள் கணக்கிலே எடுக்கப்பட்டு அதற்கான அதற்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படும் அந்த ஆசிரியர்களுக்கான பதிவு பயிற்சிகள் வழங்கப்படும் அவர்கள் மாணவர்களுக்கு அவர்களது குறிக்கோளை நோக்கி கல்வியை வழங்குவதற்கான உலக பயிற்சிகள் வழங்கப்படும் படகு என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கூடிக்கொண்டிருந்தோம் எனவே வேலை நின்மை என்பது போக்கப்படும் ஆனால் அதற்காக இளைஞர்கள் கல்வியோ உருவாக்கப்பட வேண்டும் அவர் அவற்றை அபிவிருத்தி செய்ய வேண்டிய பாடிய பொழுது உங்களைப் போன்ற ஆசிரியர்கள் கைகளிலே இருக்கின்றது எனவே நீங்கள் செல்வி பாடசாலைகளிலே அது கிராமப்புற பாடசாலையாக இருந்தாலும் நகரப்புற பாடசாலைகளாக இருந்தாலும் கூடுதலாக நீங்கள் கணிதம் விஞ்ஞானம் அதே போல தொழில்நுட்ப கல்வி ஆசிரியர்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்றது பड़कின்றபட்ட அவனுடைய எதிகால அரசொழிடை தட்டு எதிகாலந்தர இல்லாமல் அவகளி வழிநடத்துகிறதே எதிகால சந்ததியை வழிநடத்துற ஒரு தடவைலாங்க நீங்கள் இருக்க வேண்டும். இவர்ககீம அனுதamai பொக்கிமன்ற மக உம பெயர மாத்த மத்த பெயர தம்மேதே அனுதamai ஏ आयेகிறது. ஒன்றை ஓ நரகத்தில் ඒකට විටාදලද ඔබේ බඩ පෑපැත්ි මේ මඳදී මේවන විිස්්ත කර. විටටේම මම තව එක කාල නැන්යන්න කැනති ඒ කාලේ යාපනය තුුණ හොඳම පාසඇත්‍රමට පොඳඹවාගේ හොඳ පාසඇරමය තමානටක පොළුමට පඩා පයී. बाहर की से इधर बाहर से अबधाटा है इसी बात पे लड़ाई